அனைவருக்கும் வணக்கம். நாம் சனியின் காரகத்துவத்தை பற்றி பார்க்க இருக்க போகிறோம். சனியை கண்டா உலகமே பயப்படுது தெரியும் தானே. ஏழரை சனி, அஷ்டமத்து சனின்னு சனினாலே எல்லாருக்கும் ஒரு ஆட்டம் தான், பயம்தான். ஏன்னா அவர் நீதி தேவன் சொல்லப்படுது ஜோதிடத்தில், நீதிமான். அவரை பற்றி கொஞ்சம் விரிவாகவே பார்ப்போம், கொஞ்சம் ஓரளவுக்கு பார்த்துக்கலாம். இவர் தான் தொழிலுக்கு காரகனாக வைக்கிறார். கர்மாவை எல்லாருக்கும் வழங்கக்கூடியவர்னு சொல்லப்படுது ஜோதிடத்தில். கர்மக்காரகன், தொழிலுக்கு காரகன், கர்மக்காரகன், ஆயுளை தரக்கூடிய ஒருத்தருக்கு தீர்க்க ஆயுள் தர்றாரா மத்தியம ஆயுளாங்கிற தரக்கூடிய இவராக தான் இருக்கார். ஆயுளுக்கு காரகன். ஆனால் இவர் பெரிய சோம்பேறித்தனமானவர், சூதாட்டங்களை ரொம்ப விரும்புவார். சரியா? கெட்ட நபர்களோடு அதிக சேர்க்கை வைப்பார். இழிந்தவர்கள், கீழ்நிலை செயல்பாட்டில் இருக்கிறவங்களோட தொடர்புல எப்பவுமே இருப்பார். வீண் கவலை இவருக்கு அதிகமாக எப்பவுமே மனக்கவலை இருந்துட்டு இருக்கும். ஒரு விதமான விரக்தி வாழ்க்கையில இருக்கும். உடல் உறுப்புகளில் ஏதாவது ஒரு பகுதி செயலிழக்கும் அல்லது ஊனமாக இருப்பாங்க. கையோ காலோ இந்த மாதிரி உறுப்புகள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கும் சனி ஆதிக்கத்தில் இருக்கிறவங்க தெரிஞ்சுக்கணும். உடல் உறுப்பு ஊனமாகும் இவர் ஆதிக்கம் வந்துச்சுன்னா. திருட்டுத்தனம், கள்ளத்தனம், பழிவாங்கும் குணம், அழுக்கு பிடிச்ச ஆடையை போட விரும்புவார். அழுக்கான வீடுகளில் குடியிருப்பார். கசடு துணிகளை சேகரித்து வைப்பார். தேவையற்ற பொருள்கள் எதெல்லாம் வேணாம் என்று சொல்லுகிறோமோ அதையெல்லாம் இவர் பிடிச்சு பிடிச்சு வச்சிருப்பார். அவமானங்கள், கஷ்டங்கள், கடினமான உழைப்பு, துன்பங்கள், துயரங்கள், பொய் பேசுதல், கடுமையான உழைப்பு, இது அத்தனையும் இந்த சனியினுடைய காரகத்துவம். இவன் ஆயுளுக்கு காரகன், தொழிலுக்கு காரகன், அப்படி ஜீவனக்காரகன் அப்படின்னு ஜோதிடத்தை சொல்லுவாங்க. இவர் இவருடைய உறவு முறை வந்து சித்தப்பா, தந்தையின் வழி உறவு பிரதிநிதிகள், தந்தை பிரதிநிதிகள். சரி, இவருடைய உறுப்பு வந்து உடம்புல ஆசான வாயின்னு சொல்லுது. கேதுக்கும் ஆசான வாய் தான் சொல்லும். உடம்புல வந்து தாடை, தாடை இருக்கு பாருங்க, பல்லுக்கு கீழே நாடி இருக்கு, நாடி சொல்லும் இல்லையா, இது இவருடைய ஆதிக்கம். தாடை, ஆசான வாயின்னு சொல்லும். ஆசான வாய் கேதுக்கு வேற வருவார், அதனால தாடை எடுத்துக்க முக்கியத்துவமாக. அதே மாதிரி பாவக தொடர்பு யாருன்னா ஆறு எட்டு பத்து பன்னெண்டாம் பாவங்களுக்கு தொடர்பு வருகிறார். லக்கணத்திலிருந்து ஆறாம் இடம், எட்டாம் இடம், பத்தாம் இடம், பன்னெண்டாம் இடத்துக்கு இந்த சனி தொடர்பு கொள்கிறார். ஏன்னா ஆயுள் ஸ்தானம் தான் பத்து, அதனால அங்கே பத்துக்கு ஆயுள் காரகன்ற இடத்துல வந்து நிற்கிறார் எட்டாம் இடத்துக்கு. பத்து வந்து தொழிலுக்கு காரகன் அப்படிங்கிற இடத்துக்கு வர்றார். விரயம் என்பது பன்னெண்டாம் இடம், ஆக விரயத்துக்கும் வர்றார். நோய் நொடி பிரச்சனைகளுக்கு, கடன்களுக்கெல்லாம் வந்து ஆறாம் இடத்துக்கு சம்பந்தப்படுறார். இவருடைய நோய் எப்படி இருக்கும்னா நரம்பு தளர்ச்சி, மூட்டு வலிகள், பல்வலி, காது கேளாமை, வாத நோய், எலும்புருக்கி நோய், பரம்பரை நோய், இது போன்ற நோய்கள் எல்லாம் இவரால் வந்து சேருது. இவருடைய தொழிலை பார்த்தீங்கன்னா இரும்பு வியாபாரம், எண்ணெய் தொழில், கழிவுப் பொருள்கள் விற்பனை, பழைய பேப்பர், பழைய துணிமணிகள் இதை சேகரித்து விற்பது, தூய்மை பணியாளர்கள், ஆடு மாடு பன்றி வளர்த்தல், தோல் தொழிற்சாலை, பழைய பொருள்கள் விற்பனை, மயான வேலைகள், செருப்பு கடை, தையல் தொழில், சலூன் கடை, கல் மணல் குவாரி, பிச்சை எடுத்தல், அடிமை தொழில் செய்தல், கூலி வேலை செய்தல், எலக்ட்ரீஷியன்கள், இதெல்லாம் இவர் டிபார்ட்மெண்ட் வச்சுக்கோங்க. அதே மாதிரி இவருடைய காரக பேர் ஆயுள் காரகன், கர்மக்காரகன் அப்படின்னு ஜோதிடத்தை சொல்லப்படுது. இதை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த காரகங்கள்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இவர் எந்த பாவகத்தில் இருக்கிறாரோ அந்த பாவகத்தில் இந்த காரகத்துவத்தை வெளிப்படுத்த தயாராகிடுவார். சரியா? ஜாதகத்தில் அவர் ஆட்சி, உச்சம், நீசம், பரிவர்த்தனை எந்த நிலையில் இருக்காருன்னு பார்த்துட்டு நம்ம பலனை வெளிப்படுத்தணும். அது பின்.